ஹலோ, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அரசாணிக்காய். அரசாணிக்காயில் வந்து நிறையா டைப்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு டைப்பு உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். அரசாணிக்காயை பொறுத்த வரைக்கும் கொடி மாதிரி நிலத்துல படர்ந்து தான் வரும். சப்போர்ட்டுக்காக அதுவே வந்து இந்த பலா மரத்து மேலே ஏறிக்கிச்சு. பாருங்க, இது இங்கே அரசாணிக்காய் பிஞ்சு விட்டுருக்கு. இங்கே பாருங்க, இந்த பிஞ்சுல இருந்து தான் மஞ்சள் கலரில் ஒரு பூ வரும். இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு குட்டி காய் இருக்கு. இதில் வந்து சாம்பார், பொரியல், ஸ்வீட்ல அதெல்லாம் பண்ணலாம். மேலே பாருங்க, ரெண்டு பெரிய காய் இருக்கு. பழைய காலத்தில் இருந்த ஐரிஷ் மக்கள் ஈவில் ஸ்பிரிட்டையெல்லாம் துரத்துறதுக்கு இந்த மஞ்சள் பூசணிக்காயை யூஸ் பண்ணாங்க. அவங்க வந்து யூஎஸ்ஏக்கு போனதுக்கு அப்புறமேல அதே ட்ரெடிஷனை ஹாலோவின் அப்படின்னு அதை கொண்டாடுறாங்க. இந்த மஞ்சள் பூசணிக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. மெயினாக இது வந்து பிளட் ப்ரெஷரை குறைக்கும். இதை வந்து ஜூஸ் போட்டு குடித்தா வைட்டமின் சி, இ வந்து நம்மளோட ஸ்கின்னை நல்லா பாலிஷாக வச்சுக்கும். அப்புறம் இதில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி வேறு இருக்குது. சம்மரில் இதை நிறைய சாப்பிட்டிங்கன்னா பாடி ஹீட்டை குறைச்சிரும். வாங்க, உங்களுக்கு இன்னொரு டைப் அரசாணிக்காயை காமிக்கிறேன். இது வந்து நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அதனால இதை வந்து சக்கரை பூசணிக்கான்னு சொல்கிறாங்க. அப்புறம் இதுலேயும் நீங்கள் நல்லா ஸ்வீட்டு, சாம்பார் அதெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது வேலியில் அப்படியே படர்ந்துட்டுருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் திரும்ப மீட் பண்ணுறேன். பாய்.